ஓசூர் அருகே கெலமங்கலம் மூன்றாவது வார்டு நேதாஜி நகரில் உள்ள செல்வ விநாயகருக்கு ஐந்து நாட்கள் சிறப்பு பூஜைகள் செய்து சின்னேட்டி ஆற்றில் கரைக்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை வட்டத்திற்குட்பட்ட கெலமங்கலம் மூன்றாவது வார்டு நேதாஜி நகரில் உள்ள செல்வ விநாயகருக்கு மத நல்லிணக்கத்தை போக்கும் வகையில் கெலமங்கலம் தேர்வுநிலை பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் மும்தாஜ் சைத் சையத் ஹசேன் சார்பில் செல்வ விநாயகருக்கு ஐந்து நாட்கள் சிறப்பு பூஜைகள் செய்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் அதிமுக மாவட்ட சிறுபான்மையினர் செயலாளர் மற்றும் கெலமங்கலம் முன்னாள் பேரூராட்சி தலைவர் சையத் ஹசேன், அதிமுக நகர செயலாளர் மஞ்சுநாத், திமுக கழக பிரமுகர் தாது என்கிற ஜபர் சாதிக், செந்தில், கிளை செயலாளர் ரமேஷ் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு நேதாஜி நகரில் இளைஞர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு சின்னேற்றி ஆற்றில் விநாயகரை ஊர்வலமாக சென்று கரைக்கப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. கெலமங்கலத்திலிருந்து செய்தியாளர் சிவபிரகாஷுடன் செல்வம்.
எங்க போறீங்க? எதுக்கு?